குருவே துணை. நம்ம வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மூன்றாம் இடத்துக்குரியவர் பன்னெண்டு ராசிகளிலும் இரு இருக்கும்போது என்ன பலன் நம்மளுக்கு தரும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். மூன்றாம் அதிபதி என்னென்ன, மூன்றாம் அதிபதியிலேருந்து என்னென்ன கொடுக்க போகிறாருன்னா, நம்ம புகழ், கீர்த்தி, வெற்றி, இளைய சகோதரம், நம்ம காது, மூக்கு, தொண்டை, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்கும் வந்து மூன்றாம் இடம் தான் சொல்லும். மூன்றாம் அதிபதி நல்லா இருந்தால் தான் நம்ம காது கேட்கும் திறன், கண், மூக்கு, வாய் எல்லாமே நம்மளுக்கு வந்து அதாவது நல்லா ஒரு அழகு எல்லாமே வந்து மூன்றாம் அதிபதி நல்லா இருந்தால் தான் நம்மளுக்கு கொடுக்கும். அந்த மூன்றாம் அதிபதி கெட்டால் இதில் ஏதாவது குறைபாடு இருக்கும். காது காது கேளாமை, இந்த மாதிரி வாய் பேசாமை, இதெல்லாம் வந்து கழுத்துக்கு மேலே இருக்கிற பகுதியெல்லாம் வந்து மூன்றாம் இடத்தை குறிக்கும். இதெல்லாம் குறைபாடு இருக்கும். ஏன்னா இந்த மூன்றாம் அதிபதி கெட்டால் குறைபாடு இருக்கும். மூன்றாம் அதிபதி எங்கே இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகலாம் பார்க்கலாம். மூன்றாம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் எல்லா எந்த குறைபாடும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து படிப்புலேயாகட்டும், மற்ற மற்ற தொழிலையாகட்டும், எதுலேயுமே வந்து நம்மளுக்கு அந்த புகழ் கீர்த்தி சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த புகழ் கீர்த்தி வெற்றி எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி இளைய சகோதரமும் கிடைக்கும் லக்னத்தில் இருந்தால். எதுவும் எந்த குறையுமே குறைபாடையும் சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா மூன்றாம் அதிபதி வந்து லக்னத்துக்கு மூன்றாம் அதிபதிங்கும் போது இந்த லக்னத்தில் இருக்கும்போது இந்த மூன்றாம் இடத்துக்கு இந்த லக்னம் பதினொன்றாம் இடமா வருது. அதனால் எல்லாமே கிடைக்கும். அதே மூன்றாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது அது மூன்றாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடமா வருது. அப்படி வரும்போது அந்த சுகபோக வாழ்க்கைகளில் வந்து நம்ம காது, மூக்கு, தொண்டை இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து எப்போ கொடுக்கும்னா அதெல்லாம் வந்து கொடுக்காது. தசை நடந்தால் மட்டும்தான் அந்த ரெண்டாம் இடத்துல இந்த மூன்றாம் அதிபதி இருந்து அதனுடைய தசையை நடத்தும் போது மட்டும்தான் அந்த மாதிரி ஏதாவது ஒரு குறைபாடு, ஏதாவது ஒரு காதில் பிரச்சனையோ, மூக்கு வாய் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகிற மாதிரியோ, இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த மூன்றாம் அதிபதி வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது, லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது இதெல்லாம் கொடுக்கும். கொடுத்து அது நிவர்த்தி ஆகிடும். அதே மாதிரி மூன்றாம் அதிபதி மூன்று மூன்றுலேயே ஆட்சி பெற்றிருந்தால் அது எந்த குறைபாடுமே இருக்காது. இப்போ நம்ம சொல்கிற புகழ், கீர்த்தி, வெற்றி, இளைய சகோதரம் இது எல்லாமே நல்லபடியாக வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா மூன்றாம் அதிபதி மூணுலேயே ஆட்சியாக இருக்கிறார் இல்லையா, அதனால் மூன்றாம் அதிபதி எல்லா சுகபோக வாழ்க்கையும் நம்மளுக்கு என்ன என்னென்ன மூன்றாம் இடத்துக்குரியது சொன்னமோ புகழ், கீர்த்தி, வெற்றி, இளைய சகோதரம் எல்லாமே கிடைக்கும். அதேமாதிரி காது, மூக்கு, தொண்டை எந்த யாருக்கும் எந்த பிரச்சனையும் எதுவுமே இருக்காது, எல்லாமே நல்லாயிருக்கும். அதனுடைய தசையை நடத்தினா அத்தனையும் கிடைக்கும். அதே மூன்றாம் அதிபதி நாலாம் இடத்துல இருந்தால் அது இன்னும் நம்மளுக்கு வந்து நன் நன்மை தான். ஏன்னா நாலாம் இடங்கிறது கேந்திரம். கேந்திரஸ்தானத்தில் போய் மூன்றாம் அதிபதி உட்காந்துருக்கும்போது இந்த மூன்றாம் இடத்துக்குரிய பலன் எல்லாத்தையுமே வந்து நம்மளுக்கு குறைபாடு இல்லாத கொடுக்கும்.
அந்த புகழ் கீர்த்தி வெற்றி அப்படிங்கிற புகழ் கீர்த்தி வெற்றி வீரியம், அதாவது தைரியம், அதாவது நம்ம மனசில் தைரியம் வரணுன்னாலும் நம்ம தைரியமாக ஒரு காரியத்தில் இறங்கணுன்னாலும் இந்த மூன்றாம் அதிபதி வந்து நல்லா இருக்கணும். நாலாம் இடத்துல இருந்தால் அது எல்லாமே கிடைக்கும். இல்லைன்னா ஒரு காரியத்தை செய்யணும், ஒரு தொழிலை போய் செய்யணும் அப்படின்னா அந்த தைரியம் இந்த வீரம் வீரியம் எல்லாம் இருந்தால் தான் துணிஞ்சு போய் நம்ம வந்து ஒரு நல்ல காரியத்தில் வந்து இறங்க முடியும், ஒரு தொழில் செய்ய முடியும், ஒரு வேலைக்கு போக முடியும். இதெல்லாம் வந்து அந்த நாலாம் இடத்துல இருக்கும்போது இது எல்லாமே கொடுக்கும். அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல இருக்கும்போதும் இந்த இதுக்கு உண்டான மூன்றாம் இடத்துக்கு உண்டான பலனை ஃபுல்லாக டோ கொடுக்கும். ஏன்னா ஐந்தாம் இடங்கிறது திரிகோணஸ்தானம். திரிகோணஸ்தானத்தில் போய் மூன்றாம் அதிபதி இருந்தால் இந்த புகழ் கீர்த்தி வெற்றி வீரம் வீரியம் எல்லாமே குறைபாடு இல்லாத கொடுக்கும். அதேமாரி காது மூக்கு தொண்டை இதுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கொடுக்கும். அஞ்சாம் இடத்துல வந்து மூன்றாம் அதிபதி இருந்தால் அது எல்லா குறைபாடும் இல்லாத கொடுக்கும். அதேமாதிரி ஆறாம் இடத்துல இருந்தால் கொஞ்சம் ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து மறைவு ஸ்தானம், சத்ருஸ்தானம், எதிரிங்க ஸ்தானம், நோய் நொடி கொடுக்கக்கூடிய ஸ்தானம், இந்த மாதிரி எல்லாம் அந்த அந்த ஆறாம் வீடு வந்து அதெல்லாம் கொடுக்கும் கூடிய ஸ்தானத்தில் போய் மூன்றாம் அதிபதி உட்காந்தாருன்னா கொஞ்சம் அந்த நேரம் அந்த தசை நடக்கும்போது மட்டும் நம்மளுக்கு அதில் வந்து பிரச்சனையாக இருக்கும். ஹாஸ்பிட்டலுக்கு போகிற மாதிரி காது மூக்கு தொண்டைக்கு பிரச்சனைக்கு வாய்க்கு இது எல்லாத்துக்கும் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் செலவு பண்ணுற மாதிரி அந்த தசை நடக்கும்போது இந்த மூன்றாம் அதிபதியின் தசை நடக்கும்போது இந்த இதெல்லாம் குறைபாடாக இருக்கும். இளைய சகோதரனுக்கு நோய் நொடி உண்டாகும். ஆறாம் இடத்துல இருந்து தசையை நடத்தும்போது இளைய சகோதரன் கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அந்த ஆறாம் இடத்துல இருந்து அந்த தசையை நடத்தும்போது சில பேர் வந்து அடுத்தது எங்களுக்கு என்ன குழந்தை பிறக்கும், எப்போ பிறக்கும் என்னன்னு கேட்கும்போது இந்த ஆறாம் இடத்துல இந்த மூன்றாம் அதிபதி இருந்தால் அதை வந்து தள்ளி போகும் கொடுக்கறதுக்கு. அப்படி கொடுத்துருந்தாலும் அந்த இளைய சகோதரன் சகோதரிக்கு நோய் நொடி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு வரும். அதேமாதிரி ஏழாம் இடத்துல இருந்தால் அது வந்து நல்ல பாக்கியத்தை தான் கொடுக்கும். மனைவி ஸ்தானம் ஏழாம் இடம், கலஸ்தரஸ்தானம் அப்படிங்கும்போது ம ஆணுக்கு மனைவியும் பெண்ணுக்கு ஆணுமா இருக்கும்போது அங்கே மூன்றாம் அதிபதி இருந்ததுன்னா அந்த திருமண டைமில் அந்த திசை நடந்தால் மட்டும்தான் ஏதாவது சிக்கல்கள் உண்டு பண்ணும். அந்த மூன்றாம் அதிபதி போய் ஏழில் இருந்து திருமண வயதில் திசை நடந்தால் மட்டும் சிக்கல்கள் பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு வரும். மற்ற நாள்லாம் மற்றபடி வந்து முன்னு இளம் வயசில் அந்த திசை வந்துட்டாலோ அல்லது திருமணம் முடிஞ்சு ஒரு பத்தாண்டு இருபது ஆண்டு கழித்து அந்த திசை வந்தாலோ ஏழாம் இடத்துல மூன்றாம் அதிபதி இருந்து அந்த தசை வந்தாலோ அந்த மாதிரி சிக்கல்கள் கஷ்டங்கள்லாம் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை, நல்லாயிருக்கும். அதே எட்டாம் இடத்துல மூன்றாம் அதிபதி இருந்தால் எட்டாம் இடங்கிறதும் மறைவுஸ்தானம். மறைவுஸ்தானத்தில் இருக்கும்போது நன்மையே தான் நடக்கும். இப்போ என்னென்ன அந்த மூன்றாம் இடத்துக்கு உண்டான கிடைக்குமோ அது எல்லாமே கிடைக்கும். ஏன்னா மூன்றாம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் போய் இருந்தாலும் ஆறாம் இடத்துல இருக்கிறது ஒரு குறைபாடு, எட்டாம் இடத்துல இருந்தால் குறைபாடு இருக்காது.
ஏன் அப்படின்னா எட்டாம் இடங்கிறது வந்து மறைவு ஸ்தானம் தான். மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் இந்த மூன்றாம் அதிபதிக்கும் எட்டாம் அதிபதிக்கும் கணக்கு போடும்போது அந்த மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, அப்போ அந்த மூன்றாம் இடத்துக்கு அது ஆறா ஆறாம் இடமா வருது. மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, அப்போ அந்த குறைபாடு வராது. மூணு மூணுக்கு ஆறு அப்படி போயிடுது. அதனால் எட்டாம் இடத்துல இருந்தாலும் அதை மூன்றாம் இடத்துக்குரிய நல்ல பலனையே தான் கொடுக்கும். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல மூன்றாம் அதிபதி இருந்தாலும் ஒன்பதாம் இடங்கிறது வந்து திரிகோணஸ்தானம். இந்த திரிகோணஸ்தானத்தில் போய் மூன்றாம் அதிபதி இருந்தால் பெருத்த அந்த மூன்றாம் இடத்துக்குரிய பலன்கள் எல்லாம் பெருத்த யோகத்தையே கொடுக்கும். ஏன்னா சகோதரன் சகோதரி கிடைக்கிறதாகட்டும், இந்த புகழ் வெற்றி கீர்த்தி இந்த மாதிரி வீரியம் இது எல்லாமே வந்து பெரிய லெவலில் கிடைக்கும். இப்போ ஒரு படித்து வேலைக்கு போறியா, ஒரு பெரிய லெவல் வேலை அந்த நேரத்தில் தொழில் அமையும். இல்லை தொழில் செய்யணும்னு தொடங்குறீங்களா, பெரிய லெவலில் தொடங்குவீங்க. ஏன்னா அது வந்து ஒன்பதாம் இடத்துல அந்த மூன்றாம் அதிபதி இருந்து அதனுடைய திசையை நடத்தும் போது நீங்கள் தொழில் செய்யறதுக்கோ அல்லது வேலைக்கு முயற்சி பண்ணுறதோ இது எல்லாமே அந்த ஒன்பதாம் இடத்துக்கு உண்டான பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறதுனால அதெல்லாம் உங்களுக்கு பெரிய லெவலில் வந்து கொடுக்கும். அதே பத்தாம் இடத்துல மூன்றாம் அதிபதி இருந்தாலும் அதே மாதிரி தான். ஏன்னா பத்தாம் இடத்துக்கு இந்த மூன்றாம் அதிபதி மூன்றாம் இடம் வந்து ஆறாம் இடமா வருது. பத்தாம் இடத்துக்கு ஆறாம் இடமா வந்தாலும் ஆ ஆறாம் இடங்கிறது வந்து கெடுதல் செய்யக்கூடிய இடம் இல்லை. இப்போ தொழிலுக்கு வந்து ஆறாம் இடம் வந்து நன்மை தான் செய்யும் தொழிலுக்கு. அதனால் தொழில் ஸ்தான ஸ்தானத்தில் போய் இந்த மூன்றாம் அதிபதி இருந்தாருன்னா அதுவும் நான் அது கேந்திரஸ்தானமாக வேறு இருக்குது. கேந்திரம் இது திரிகோணம் கேந்திரஸ்தானத்துலலாம் மூன்றாம் அதிபதி இருந்தால் அந்த மூன்றாம் இடத்துக்கு உண்டான பலன் எல்லாத்தையுமே நல்லபடியாகவே கொடுக்கும். அதே மாதிரி பதினொன்றாம் இடத்துல மூன்றாம் அதிபதி இருந்தால் லாபஸ்தானம் பதினொன்றாம் இடம். அப்போ அந்த லாபஸ்தானத்துக்கு இந்த மூன்றாம் இடம் வந்து மூணு ரெண்டு அஞ்சாம் அதி அஞ்சாம் இடமா வருது. அப்போ அஞ்சாம் அதிபதியாக லாபஸ்தானத்துக்கு அஞ்சாம் அதிபதியாக வராரு இந்த மூன்றாம் அதிபதி. அப்போ பெருத்த லாபத்தை தான் கொடுப்பாரு. ஏன்னா மூன்றாம் இடத்துக்கு அவர் வந்து பதினொன்றாம் இடத்துக்கு மூன்றாம் அதிபதி அஞ்சாம் வீடாக வர்றதுனால அதுவும் வந்து உங்களுக்கு வந்து யோகத்தையே கொடுக்கும், பெருத்த லாபத்தையே கொடுக்கும். தொழில் செய்கிறவங்களுக்கு, திருமண வயதில் இருக்கிறவங்களுக்குலாம் அந்த மூன்றாம் அதிபதி பதினொன்றில் இருக்கும்போது திருமணம் நடக்கும். எல்லா சுகபோகங்களும் புகழ் வெற்றி கீர்த்தி இந்த மூன்றாம் இடத்துக்குரிய என்னென்ன பலனோ அத்தனையும் வந்து இந்த மூன்றாம் அதிபதி பதினொன்றில் இருக்கும்போது கொடுப்பாரு. அதே பன்னெண்டாம் இடத்துல மூன்றாம் அதிபதி இருந்தால் அந்த யோ அந்த யோக பலனை கொஞ்சம் குறைச்சியே தான் கொடுப்பாரு. ஏன்னா பன்னெண்டாம் இடங்கிறது வந்து லக்னத்துக்கு பன்னெண்டு மறைவு ஸ்தானம். அந்த மறைவு ஸ்தானத்தில் இருந்தாருன்னா அந்த ப மூன்றாம் அதிபதி போய் மறைவு ஸ்தானத்தில் இருக்கும்போது இளைய சகோதரன் சகோதரி கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படும். அதே குரு பார்வை இருந்தால் அதெல்லாம் வந்து கிடைக்கும். இந்த புகழ், கீர்த்தி, வெற்றி இதெல்லாம் வந்து லக்னத்துக்கு பன்னெண்டில் இருக்கும்போது இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அதே வந்து தசை அந்த வயசில் வரல, நம்ம இப்போ ஒரு தொழில் பண்ணி வெற்றி அடைகிறோம், புகழ் கிடைக்குது நம்ம தொழிலாலேயோ அல்லது நம்ம வேலைக்கு போகிறதாலேயோ புகழ் கிடைக்குது, இல்லை பெரிய லெவலில் நம்ம ஒரு ஆஃபீஸராக போகிறோம் அதில் வந்து புகழ் கிடைக்குது அப்படின்னா இதெல்லாம் கிடைக்காத கிடைக்காத போகணும் அப்படின்னா அந்த பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது கிடைக்காத இருக்கிறதுக்கு வாய்ப்பு வரும். அதுவே குரு பார்வையில் இருந்தால் பன்னெண்டாம் இடத்துலையே இந்த மூன்றாம் அதிபதி இருந்தாலும் குரு பார்வையில் இருந்தால் அந்த யோக பாக்கியம் எல்லாமே கிடைக்கும். குறைபாடு இல்லா யோக பாக்கியம் கிடைக்கும். நம்ம வாடிக்கையாளர் அனைவருக்கும் வாழ்க வளமுடன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.